Welcome to five minute videos. மனிதர்களால ஒரு காலத்துல பயன்படுத்தப்பட்டு பல்வேறு காரணங்களால கைவிடப்பட்ட சில நகரங்கள் பத்தி தான் இந்த countdown வீடியோல பார்க்க போறோம். உலக வரலாற்றுல இதுவரைக்கும் போர்கள், இயற்கை பேரிடர்கள் மற்றும் வாழ்வதற்கான சூழ்நிலை இல்லாம மனிதர்கள் தாங்கள் பல ஆண்டுகளா வாழ்ந்து வந்த இடத்தை அப்படியே விட்டுட்டு வேறு இடத்திற்கு போன பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அப்படி மனிதர்களால கைவிடப்பட்ட நகரங்கள் நாளடைவுல ghost towns னு அழைக்கப்படும். அந்த மாதிரி கடந்த இருபதாம் நூற்றாண்டுல மனிதர்களால கைவிடப்பட்ட நகரங்களை பத்தி பார்ப்போம். ஹாஷிமா தீவு, ஜப்பான். ஜப்பானோட நாகசாகி நகரத்துல இருந்து பதினைந்து கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைஞ்சிருக்க இந்த நகரத்துக்கு பேட்டில்ஷிப் ஐலாண்ட்னு மற்றொரு பெயரும் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி பத்தாம் ஆண்டு வாக்குல இந்த தீவுல நிலக்கரி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு வாக்குல மிட்சுபிஷி கார்பரேஷன் இந்த தீவை வாங்கி நிலக்கரியை தோண்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. நிலக்கரி சுரங்கத்துல வேலை செய்பவர்களுக்கும் அவர்களோட குடும்பத்தினர் தங்குவதற்கும் இந்த தீவுல அபார்ட்மெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்ஸ்னு பலவற்றை கட்டினாங்க மிட்சுபிஷி கார்பரேஷன். இரண்டாம் உலக போர் சமயத்துல இங்க வேலை பார்த்து வந்த ஜப்பானியர்கள் போர்ல ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இருந்தும் மிட்சுபிஷி நிறுவனம் கொரியன்ஸ் மற்றும் சீனர்களை வச்சு தொடர்ந்து நிலக்கரியை எடுக்கும் பணியை செய்துட்டு வந்திருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வாக்குல இந்த தீவுல நிலக்கரி கிடைப்பது நின்று போனதும் இந்த தீவுல இருந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தீவு கைவிடப்படுவதற்கு முன்னாடி இங்க ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானவங்க வாழ்ந்திருக்கலாம்னு நம்பப்படுது. கடலுக்கு நடுவுல இருப்பதாலையும் இங்க அதிகப்படியான தாவரங்கள் ஆக்கிரமிக்காததாலையும் இந்த தீவு கைவிடப்பட்டப்ப எப்படி தோற்றமளிச்சதோ கிட்டத்தட்ட அப்படியே தான் இன்று வரைக்கும் தோற்றமளிச்சிட்டு இருக்கு. பிரிப்யாட், உக்ரைன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த நகரம் செர்னோபில் அணு உலை கூடத்துல பணிபுரிந்த வேலையாட்களுக்காகவும் பொறியாளர்களுக்காகவும் விஞ்ஞானிகளுக்காகவும் உருவாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏற்பட்ட செர்னோபில் விபத்தின் காரணமா இந்த நகரத்தில் இருந்த மக்கள் உடனடியா வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் இந்த நகரத்துல வாழ்ந்து வந்திருக்காங்க. செர்னோபில் விபத்து ஏற்பட்ட அடுத்த நாளே இங்க இருந்தவங்க எல்லாரும் உடனடியா வெளியேற்றப்பட்டாங்க. அவசரமான நிலையில இங்க வாழ்ந்த மக்கள் கிளம்பியதால பலரும் விலை மதிப்புமிக்க பொருட்கள் பலவற்றையும் இங்கேயே விட்டுட்டு போயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் இந்த நகரம் பராமரிக்கப்பட்டுட்டு தான் வந்திருக்கு. அதன் பின் இந்த நகரத்தை பராமரிப்பதும் கைவிடப்பட்டிருக்கு. இந்த நகரத்துக்கு செல்ல முதல்ல அரசாங்கம் தடை விதிச்சிருக்காங்க. அதன் பின் இந்த நகரம் ராணுவ கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. கோல்மன்ஸ்கோப், நமீபியா.
பாலைவன நகரமான கோல்மன்ஸ்கோப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஸ்டவுச்சுங்கிறவரால இங்க வைரம் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து உருவாக்கப்பட்டுச்சு. வைரத்தை தோண்டி எடுக்க ஜெர்மனியை சேர்ந்த பலரும் இந்த நகரத்துல குடியமர்த்தப்பட்டாங்க. இந்த பகுதியில மிகப்பெரிய அளவுல வைரங்கள் தோண்டி எடுக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்த பகுதியில வைரங்கள் கிடைப்பது குறைய ஆரம்பிச்ச உடனே இந்த நகரத்துல வாழ்ந்துட்டு வந்த மக்கள் வெளியேற ஆரம்பிச்சாங்க. இந்த நகரம் கைவிடப்படுவதற்கு முன்னாடி ஆயிரத்தி முந்நூறு நபர்களுக்கு மேல இங்க வாழ்ந்திருக்கலாம்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இந்த நகரம் பாலைவன பகுதியில் அமைஞ்சிருக்கிறதால கைவிடப்பட்ட சில ஆண்டுகள்லயே இந்த நகரத்தை இயற்கை திரும்ப எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கோல்மன்ஸ்கோப் நகரம் ஒரு சுற்றுலா தலமா பிரபலமடையவும் ஆரம்பிச்சிருக்கு. வரோஷா, சிப்ரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோட ஆரம்ப காலங்கள்ல மிக பிரபலமான கடற்கரை நகரமா இருந்த ஒரு இடம் தான் சிப்ரஸ் நாட்டுல இருக்க வரோஷா நகரம். இந்த நகரம் கோடீஸ்வரர்களோட விளையாட்டு மைதானம்னு கூட அழைக்கப்பட்டு வந்திருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல இந்த நகரத்தோட நிலை தலைகீழா மாற ஆரம்பிச்சது. ஏன்னா துருக்கி சிப்ரஸ் நாட்டின் மேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி மாதங்கள்ல படையெடுக்க ஆரம்பிச்சது. அந்த படையெடுப்புல நேரடியா பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இந்த வரோஷா நகரமும் ஒண்ணு. போர் அபாயத்தின் காரணமா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் தங்களோட விலை மதிப்புமிக்க பொருட்களை எல்லாம் அப்படியே விட்டுட்டு இந்த நகரத்தை விட்டு வெளியேறி இருக்காங்க. போர் நிறைவு பெற்றதும் அந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் திரும்பி வந்துருவாங்கன்னு தான் பலரும் நினைச்சாங்க. ஆனா ஆச்சரியம் அளிக்கும் விதமா மக்கள் யாருமே இந்த பகுதிக்கு திரும்பி வரல. இந்த நகரத்தை மறுபடியும் வாழக்கூடிய நகரமா மாற்றியமைக்க கடந்த சில ஆண்டுகளா சிப்ரஸ் நாட்டோட அரசாங்கம் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த நகரத்தை மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வர கிட்டத்தட்ட பன்னிரண்டு பில்லியன் டாலர்கள் செலவாகும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. ஒரோடர் சர் கிளான்ஸ், பிரான்ஸ். இரண்டாம் உலகப் போரில் மிக மோசமான முறையில பாதிப்படைஞ்ச பகுதிகளில் இதுவும் ஒண்ணுன்னு கூட சொல்லலாம். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துல இந்த சிறிய நகரம் பிரெஞ்சு பகுதியோட சேர்வதா இல்ல நாசி படைகளுக்கு ஒத்துழைப்பு தருவதான்ற நெருக்கடியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஒரோடர் சர் கிளான்ஸை சேர்ந்தவங்க பிரெஞ்சு படைக்கு ஒத்துழைப்பு தர சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால கோபம் அடைந்த நாசி படைகள் அந்த நகரத்துல வாழ்ந்து வந்த அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர், அதாவது கிட்டத்தட்ட அந்த நகரத்தோட தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்களை கொலை செஞ்சாங்க. பின்பு அங்கு இருந்த எல்லா கட்டடங்களையும் தீ வச்சிருக்காங்க நாசி படையினர். போர் முடிந்த பிறகு இந்த நகரத்தை மறுபடியும் சீரமைக்க பிரெஞ்சு அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா அப்போதைய French president Charles de Gaulle இறந்து போனவங்களோட நினைவு சின்னமா அந்த நகரத்தை எரிந்த நிலையில விட்டுவிடும்படி உத்தரவிட்டிருக்காரு. இன்று ஒரு மியூசியமா பயன்படுத்தப்பட்டு வர்ற இந்த நகரம் இரண்டாம் உலகப் போரோட கொடூரத்திற்கு ஒரு சாட்சியமா இருந்துட்டு வருது. இந்த கவுண்டவுன்ல சொல்லப்பட்டிருப்பதை தவிரவும் சின்னதும் பெருசுமா இன்னும் பல நகரங்கள் உலகம் பூராவும் இந்த மாதிரி கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. அதுல இந்தியாவில இருக்க நகரங்களும் அடங்கும். அப்படி இந்தியாவுல கைவிடப்பட்ட நகரங்களை பத்தி அடுத்து வர்ற countdown வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.